ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். அப்பாய்க்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வீடியோ போட்டிருந்தோம். அப்பாய் வந்து இது மாதிரி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் சமயபுரத்தில் போய் நேற்று மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டாங்க. சாயங்காலம் போனாங்க, போயிட்டு பார்த்துட்டு நைட்டே வந்தாச்சு. வந்துட்டு இன்னைக்கு காலையில் வந்துட்டு BHL கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஏன்னா சரி செக் பண்ணி என்ன மாத்திரை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்றதுக்காக. சாதனா தான் அப்பையிலேருந்தே கூப்பிட்டு போனால். சாதனாக்கு தான் தெரியும், எனக்கு அம்மாவுக்கும் அதெல்லாம் தெரியாது. ஏன்னா அப்பையிலேருந்தே சாதனா தான் அப்பாயை பார்த்துட்டா. அதனால காலையில் 6 மணிக்கே அப்பாயி, சாதனா, விசாகனு, ரஞ்சிதம்மா, ஆனந்தம்மாவும் இருக்க வச்சுருக்கோம். ஏன்னா மற்ற ஆட்டோலாம் கூட்டிகிட்டு போனால் ரொம்ப லேட்டாக ரொம்ப நேரம் ஆச்சுன்னா வெயிட் பண்ண முடியாது, அதுக்கு ஒரு தனி சார்ஜ் ஆகும். சரி நம்ம அம்மாவை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக ஆனந்தம்மா வந்து எங்களுக்காக ஒரு 3 நாளாக இருக்க வச்சுருக்கோம். அதனால் ஆனந்தம்மா வந்து வீட்டில் இருக்காங்க. நேற்று அவங்க தான் கோயில் கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் அந்த ரேஷன்லாம் வந்து 2 மாதத்துக்கு மேலே வாங்கலைன்னா கார்டு எடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ரேஷன் போகிறது இதெல்லாம் வந்து நேற்று மாமா இருக்கவும் தான் எல்லா வேலையுமே நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போய் பார்த்தோம். ஏன்னா அவங்க ரொம்ப ஸ்லோவாக நடக்கிறாங்க, வண்டியில் கூப்பிட்டு போக முடியாதுன்றதுக்காக நேற்று வேலையெல்லாம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஏன்னா காலையில் சாப்பிடாம ஒரு தடவை பிளட் டெஸ்ட் எடுக்கணும், சாப்பிட்டுட்டு ஒரு தடவை பிளட் டெஸ்ட் எடுக்கணும். அதனால் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இன்னும் வரல. அம்மா வந்துட்டு காலையில் இன்னைக்கு 100 நாள் வேலை, அதனால் அம்மா 100 நாள் வேலைக்கு போயிட்டாங்க. காலையில் அம்மாவுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன், அதனால் அம்மா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அம்மா 3 மணி போல் தான் வருவாங்க. அதனால் இப்போ நான் தான் இருக்கேன், நான் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கேன். அடுத்து வந்து எங்கள் ரோசி வந்து என்னை பேச விடாமல் பேசுது. ரோசி, ரோசி, எங்கள் ரோசி வந்து கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமான ஆளாக இருக்குது. எல்லாம் சொல்லுவாங்க பூனைனா மெயின் வந்து பால் தான் குடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் ரோசி வந்து அப்படியே ஆப்போசிட், ரொம்ப வித்தியாசமான ஆளாக இருக்குது. கறி, மீன் இந்த மாதிரி வச்சா மட்டும்தான் சாப்பிடுது. மற்றபடி இந்த தயிர் சாதம் இந்த மாதிரிலாம் வச்சா எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது. நாங்களும் என்னென்ன சோறு, பால் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரிலாம் வச்சா அசைவு கூட கொடுக்கறது இல்லை. ரோசி எங்கே போகிற? ஆ ரோசி, உன் பேர் நல்லா இருக்கா? ரோசி குட்டியே, இவ்வளோ நேரம் படுத்துருந்துச்சு. நான் இப்போதான் சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சாரேன். கரெக்டாக என்னை பார்த்தோன்னே எந்திரிச்சு வந்து நின்றுச்சு. ஹாய், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நேற்று நான் வந்து கொஞ்சம் வீடியோ ஸ்டார்டிங்கில் பேசி வச்சுருந்துருப்பேன். அந்த வீடியோட கண்டினியூ தான் இப்போ இந்த வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்துட்டு அப்பாய்க்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க செக்கப்காக. எல்லாருமே வீட்டில் ஆனந்தம்மா, ரஞ்சிதம்மா, சாதனா 4 பேரும் போயிருக்காங்க. சரி அவங்க வருவாங்க, நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கடைசியாக கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு 11:30 மணி போல் ஃபோன் பண்ணாங்க. என்னன்னா அப்பாயை செக் பண்ணாங்க. அப்போ வந்து கேட்டாங்களா, வேணா அட்மிஷன் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி சாதனா கேட்டாலாம், அட்மிஷன் பண்ணிக்கிட்டுமா, ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு குளுக்கோஸ் இந்த மாதிரி போட்டு ஒரு நாள் வச்சிருந்து பார்த்தா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். உடனே டாக்டர் சொன்னாங்களாம், சரி நீங்கள் ஒரு நாள் இருந்து வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது சுகர் கம்மியாக இருந்துச்சாம், சாப்பிட்டதுக்கப்புறம் சுகர் வந்து கூட வந்துச்சாம். சரி அது என்னதான் அப்படின்னு பார்க்கலாம், ஏன் சாப்பிட்டதுக்கப்புறம் இருக்கிறது வந்து சாப்பிட்டோடனே கூடாது, இத்தனைக்கும் அரை இட்லி தான் சாப்பிட்டாங்களா, ஏன் கூட வந்துச்சு, சரி நம்ம இருந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக அவங்களும் சரி இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அப்பாயை வந்து அட்மிஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்கு யாரும் இல்லை. நானும் வந்துட்டு வீட்டில் வேலை பார்க்கணும், சமைக்கணும், இந்த வேலை பார்க்கணும். நானும் அவ்வளோவா ஹாஸ்பிட்டலில் எனக்கு நான் அவ்வளோவா செட் ஆகல, நான் போனதில்லை. அப்பா அம்மாச்சி யாருக்குமே நான் அவ்வளோவா போனது கிடையாது. எங்கள் எல்லாத்துக்குமே வந்து சாதனா தான் அப்பையிலேருந்தே போனால். அம்மாச்சி, தாத்தா, அம்மாவோட அம்மாச்சிக்கு எல்லாத்துக்குமே, அப்பாவுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து சாதனா தான் பார்த்துக்கிட்டா. அம்மா வந்துட்டு அப்பா இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் ஃபுல்லு ஒரு மாதம் 2 மாதம் அந்த மாதிரி இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு பழைய மாதிரி வந்துட்டு அவங்களுக்கும் லோ பிபி இருக்கனால கொஞ்சம் ஏதாச்சும் பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் அப்படியே ரொம்ப ப்ரெஷர் வந்து அப்படியே லோவாயிடுது, அம்மாவுக்கும் முடிய மாட்டேங்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு நாள் இப்போ தம்பிக்கு இப்போ போன வாரத்தில் விசாகனுக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்ட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோனில் சாதனா வந்து அம்மா தம்பி ரொம்ப அழுதுகிட்டே இருக்காம்மா, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிறாங்க. கேட்டே இருக்காங்க. சாதனா ஃபோனை வச்சுட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி பல்லெல்லாம் கட்டி கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, உடம்பெல்லாம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரெஷர் லோ ஆயிடுச்சு. நான் உடனே எனக்கு தெரியும், நான் மட்டும் தான் கூட இருக்கேன். உடனே சக்கரை தண்ணி இந்த மாதிரிலாம் எடுத்து கொடுத்தவும் கொஞ்சம் அதுக்கப்புறம் அவங்க நார்மல் ஆயிட்டாங்க. அதனால அம்மாவே வந்து அவ்வளோவா ஹாஸ்பிட்டலில் வச்சுக்க முடியாது. அப்படின்னா சாதனா மட்டும்தான் பார்க்கணும். ஏன்னா சாதனாவுக்கு வேற தம்பி இருக்கனால என்ன பண்றதுனே தெரியல. ஏன்னா பார்த்தா சாதனா மட்டும்தான் இருக்கணும். அதனால ஹாஸ்பிட்டலில் வந்து சாதனா தான் இருக்கா. சாதனா வந்துட்டு விசாகனை வந்து கீழே விட்டுட்டு சாதனா வந்து மேலே இருக்கா. பால் கொடுக்கும்போது மட்டும் மாமாலாம் ஃபோன் பண்ணாங்கன்னா வந்து கீழே கொடுத்துட்டு அவ வந்து அப்பாயி கூட மேலே இருக்கா. இதனால வந்து ஆனந்தமாவும் அவங்க சவாரிக்கு போகல, ஆனந்தமாவும் இருக்காங்க. ஏன்னா ஆனந்தமாக தான் வந்துட்டு போகிற வேலை இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஆனந்தமாக பார்க்குறாங்க. அதனால ஆனந்தமாகவும் இருக்காங்க. சாதனா வந்துட்டு ஆனந்தமா இருக்கனால விசாகன் வந்து ஆனந்தமாட்ட இருந்துக்கிறான். அங்கே ஏதாவது ஹெல்ப்புக்கு ஏதாவது வேணும்னா ரஞ்சிதா அம்மா அங்கே இருந்துட்டு ஏதாவது சாதனா கொடுக்க போவ அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நேற்று விசாகனை வந்து அங்கே வச்சுக்க கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆயிரும் அவன் தம்பிக்கு, அதனால பால் குடிக்கிறான் அப்படின்னு சொல்லவும் நான் வந்து வீட்டில் நேற்று காலையில் மட்டும் அவங்க எல்லாரும் கடையில் சாப்பிட்டுக்கிட்டாங்க. சரி நம்ம மத்தியானம் சமைச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நேற்று மத்தியானம் அவங்களுக்காக வந்து சமைச்சு வச்சிருந்தேன். சமைச்சு வச்சோடனே 1 மணி போல் அவங்க வந்துட்டாங்க. 1 மணி போல் விசாகனை தூக்கிட்டு வந்தாங்க. வந்து அப்புறம் மாமா எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் விசாகன் வந்து எங்ககிட்ட தான் எல்லாத்துட்டையும் இருந்தான். கொஞ்சம் ஒரு மாதிரி நை நைன்னு இருந்தான். அப்புறம் எல்லாரும் தூக்கவும் அப்புறம் இருந்துட்டான். அப்புறம் சாதனா மட்டும்தான் தனியாக ஹாஸ்பிட்டலில் இருந்தா. ஒரு 7 மணி வரை சாதனா விசாகனா நாங்கள் வச்சுருந்தோம். அப்புறம் 7 மணிக்கு மேலே திருப்பியும் ஆட்டோ எடுத்துட்டு போயிட்டு அம்மாவை வந்து அங்கே நைட்டு விட்டுட்டாங்க. ஏன்னா வந்து அம்மா நைட்டு பார்த்துக்குவாங்க, அக்கா தம்பி கூட இருக்கணுன்றதுக்காக அம்மாவை போய் நைட்டு 8 மணிக்கு இறக்கி விட்டுட்டு சாதனா ரஞ்சித் மாமா, அம்மா சாதனா ரஞ்சித் மாமா, ஆனந்தம்மா, தம்பி இவங்கெல்லாம் வந்துட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. அம்மா நைட்டு தங்கிக்கிட்டாங்க. அம்மாவுக்குமே வந்து அங்கே நைட்டு சரியாக தூக்கம் இல்லையா, ஏன்னா பாத்ரூமுக்குலாம் அப்பா எந்திரிச்சனால முழிச்சு முழிச்சு விழுந்துருவாங்களோன்ற பயத்தில் அம்மா தூக்கமே இல்லாமல் பார்த்துட்டே இருந்தாங்களாம். அப்புறம் அங்கே ஆப்போசிட் பேஷண்ட்டுக்கு ஏதோ உடம்பு முடியலன்னு அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டு இப்போ காலையில் வந்துட்டு 8 மணிக்கு வந்துட்டாங்க. ஏன்னா வந்து காலைல 9 மணிக்கு வந்து டாக்டர் வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அது வந்து சாதனாக்கு தான் தெரியும் அப்பாயோட சீட். ஏன்னா சாதனா தான் அப்பையிலேருந்து இந்த மாத்திரை மடிச்சு கொடுக்குறது, அந்த சீட்டில் என்ன இருக்குங்கிறத அக்கா தான் பாப்பா. சரி அதனால அவளே, அதனால டாக்டர் வராங்க 9 மணிக்கு வராங்கன்னு ஃபோன் பண்ண உடனே அம்மா எல்லாரும் போயிட்டாங்க. அப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால இப்போ அம்மா வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கிறாங்கன்னு வரல. சாதனா அவங்க அது போனோடனே இவங்க இங்கே வந்துட்டாங்க. அதனால திருப்பியும் இப்போ ஆனந்தம்மா வந்து அப்படியே கோவிலாம் காமிச்சு, ஏன்னா நேற்று ஒரு நாள் வந்து அவங்க அம்மாவை பார்க்காதனாலே, ஏன்னா விசாகன் வந்து அவங்க அம்மா விட்டு இன்னும் அவ்வளோவா இருந்ததுல ஒரு அரை மணி நேரம் இருந்தாலும் நாங்கள் உடனே அமுச்சு விட்ருவோம். நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு மேலே அவங்க அம்மா மூஞ்ச பார்க்காதனால நேற்றே புள்ள ஒரு மாதிரி ஓன் போயிட்டான். அவனுக்கும் சளி பிடிச்சிருக்கு. அம்மா வீட்டில் எல்லாத்துக்குமே வந்து சளி பிடிச்சிருக்கு, கிளைமேட் சரியில்லாதனால. அதனால நேற்று இருந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தான். இன்னைக்கு காலைல வந்து கொஞ்சம் நை நைன்னு இருக்கானா. அதனால இப்போ பால் கொடுத்துட்டு அங்கே டாக்டர் இருக்கும்போது அங்கே பக்கத்தில் நிற்கணுமா, அவங்க வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்றதுக்காக மேலே நிற்கிறா. தம்பியை கீழே வச்சுட்டு ஆனந்தம்மா வந்து வச்சிருக்காங்களே, ஆனந்தம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா. அதனால அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு அப்பாயி எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அப்பாயி கொஞ்சம் பரவாயில்ல. அவங்க வந்துட்டு இந்த குளுக்கோஸு, அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன வேணுமோ சுகர் குறையிறதுக்கு ஏறுறதுக்கு, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து சாதனா சேனல்ல சாதனா சொல்லுவா, சாதனா லைஃப் ஸ்டைல. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரத்துலேயே சுகர் வந்து நார்மலாச்சான். சாப்பிட்டதுக்கப்புறம் அதே மாதிரி, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமும் அதே மாதிரியே வந்துச்சான். அதனால சரி ஒரு வாரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரம் வர, ஏன்னா எனக்கு சமைக்கணும். இன்னைக்கு காலையில நான் போகிறவங்களையும் சாதனாக்கு 3 பேத்துக்கு சமைச்சு கொடுக்கணுமா, இட்லி சட்னி எல்லாம் செஞ்சு அப்புறம் அவங்களுக்கு கட்டி கொடுத்துட்டு அந்த வேலைலாம் எனக்கு வீட்டில் இருந்த வேலை. இப்போ தான் அவங்க வரவங்களையும் நான் வந்து மதியானம் சமைச்சு வைக்கணும், அந்த வேலையை நான் பார்க்கணும். அதனால சாதனா எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. இப்போது இத்தனை நாளை விட கொஞ்சம் பரவாயில்ல, அவங்க அப்பாயி வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. அதனால ஹாஸ்பிட்டல் இருந்து வரும்போது அப்பாயி நல்லா பழைய மாதிரி வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க, நாங்களும் அதான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கு. அவங்க நடவடையாக அவங்க வேலையை செஞ்சுட்டாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க பிசாட்டுக்கு இருந்துக்குவாங்க. அவங்களாலையும் முடியல, எங்களாலையும் பார்க்க முடியல. ஏன்னா மனுஷனால சோறு சாப்பிடாம எப்படி இருக்க முடியும், அதனால சாப்பிடாம இருக்காங்கன்னு. அதனால இப்போ நேற்றுலேருந்து கொஞ்சம் பால் இட்லி இந்த மாதிரி கொஞ்சம் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அப்பாயி வந்த உடனே நான் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் என்னாச்சு அப்படிங்கிறத சாதனா லிஸ்ட்டில் சாதனா போடுவா. இப்போ பரவாயில்ல. இப்போ அடுத்து வந்து நான் சமைக்கிற வேலையை பார்க்க போகிறேன். எல்லாரும் வந்து ஹாஸ்பிட்டலில் அப்பாயை சேருங்க சேருங்கன்னு சொன்னாங்க. அதனால இப்போ வந்து நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாச்சு. அதனால அப்பாய்க்கு வந்து குளுக்கோஸ்லாம் போட்டிருக்காங்க. அப்பாயி எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து எல்லாரும் வந்து அப்பா என்னாச்சு, எல்லாரும் அவ்வளோ கமெண்ட்ஸ், அப்பாய்க்கு என்னாச்சு, ஹாஸ்பிட்டலில் சேருங்க, பாவங்க, நல்லா இருந்தோம், வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. இப்போ வந்துட்டு அடுத்த வீடியோவில் அப்பாய்க்கு என்ன, அப்பா எப்படி இருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி பழைய அப்பாயா அவங்க வந்து திருப்பி வருவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு சமைச்சும் கொடுப்பாங்க. அதனால நான் அடுத்த வீடியோவில் என்னன்னு பார்க்குறேன். பாய்.